வணக்கம், நான் உங்கள் ரமேஷ் பேசுகிறேன். இந்த சாஃப்ட்வேர்னுடைய தேர்ட் பார்ட் நாம் இன்னைக்கு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். நார்மலாக சாஃப்ட்வேர் நாம டபுள் கிளிக் பண்ணால் ஓப்பன் ஆகும். இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்லேயும் செகண்ட்லேயும் நாம் பார்த்துருக்கோம்.
Welcome.
நார்மல் யூசர் நேம் நாம் இங்கே என்ன டைப் பண்ணணுங்கிறது உங்களுக்கு தெரியும். உங்களுடைய யூசர் நேம் என்னவோ அது இதில் டைப் பண்ணுங்க. டிஃபால்ட்டாக நம்ம கொடுக்குறது வந்து இது கொடுத்துட்டு நார்மலாக நீங்கள் லாகின் கொடுத்தீங்கன்னா நார்மலாக லாகின் ஆகிடும். இது ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு சொல்லியிருப்போம். ரெண்டாவது ஸ்க்ரீனில் உங்களுக்கு கம்பெனி செலெக்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது சொல்லியிருப்போம். எந்த சொசைட்டி இதை நீங்கள் டைப் பண்ணுறீங்களோ, எந்த இயர் இதை டைப் பண்ணுறீங்களோ அந்த இயர்க்குள்ளே நீங்கள் உள்ளே போய்க்கலாம். இந்த ஃபைனான்சியல் இயர்க்குள்ளே நீங்கள் என்ன உள்ளே போகிறீங்களோ அந்த ஃபைனான்சியல் இயர், அதாவது இருபத்தி நாலு இருபத்தஞ்சுனா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளே தான் நீங்கள் எந்த டேட்டாக இருந்தாலும் அந்த ஈவெண்ட்ஸ்குள்ளே நீங்கள் டைப் பண்ண முடியும். இதில் ஓகே கொடுத்துட்டிங்கன்னா நார்மலாக உங்களுக்கு மெயின் ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகிடும். இந்த மெயின் ஸ்க்ரீனை பொறுத்தளவுக்கு நம்ம மேலே எல்லாமே மெனுவாக தான் கொடுத்துருக்கோம். டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே லாங்குவேஜ் கொடுத்துருக்கோம். உங்களுடைய செலெக்ஷன் லாங்குவேஜ் தமிழாக இருந்தால் மெனு எல்லாமே உங்களுக்கு நார்மலாக தமிழில் மாதிரி இருக்கும். அதே மெனுவில் இருக்கக்கூடியது இங்கிலீஷ் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எல்லாமே இங்கிலீஷில் இருக்கும். இது ஒரு சில ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா தமிழ் நல்லா பேசுகிறாங்க, அவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி தெரியறதில்ல. ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்காக தான் நம்ம இதை இங்கிலீஷ் தமிழ் ரெண்டும் சேர்த்து கொடுத்துருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு தமிழ் இங்கிலீஷ் ரெண்டும் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ரெண்டுமே இருக்கும். நேம் தமிழ்லையும் வரும், இங்கிலீஷ்லேயும் வரும். இது ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன். இதில் மேலே ஸ்க்ரீன் சைஸ் எனக்கு வந்து இந்த எக்ஸிட் அப்படிங்கிறது வெளியில் போகுது அப்படின்னா ரெசல்யூஷன் உங்களுக்கு கம்மியாக இருக்குன்னா அந்த மாதிரி வெளியில் போயிருக்கும். அந்த மாதிரி டைமில் உங்களுக்கு என்ன தேவையோ அது கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன் சைஸுக்குள்ளே அந்த மெனு உங்களுக்கு அடக்கமாயிடும். ஓகே, இதில் மெயின் பார்த்தீங்கன்னா முதன்மை தகவல் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இந்த முதன்மை தகவல் அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம மாஸ்டர் என்ட்ரிஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மாஸ்டர் என்ட்ரிஸ் அப்படிங்கிறது லைஃப்ல நாம ஒரே ஒரு தடவை மட்டும் என்ட்ரி பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஒன்னா நம்பர் முருகேசன்னா இது எப்பவுமே மாறாது. அந்த ஆள் இறந்துட்டா கூட அந்த ஒன்னா நம்பர் முருகேசனுக்கு மட்டும்தான் இருக்கும். மறுபடியும் அந்த நம்பர் வேற யாருக்கும் கொடுக்க மாட்டோம். அந்த மாதிரி மாறாத ஐட்டம் ஒரே ஒரு தடவை மட்டும் என்ட்ரி பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் பூராமே இந்த முதன்மை தகவல்ல இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கிறது ஒரு லிஸ்ட் இருக்கு. இது போக போக என்னென்ன அப்படிங்கறத பார்த்துருவோம். ரெண்டாவது தகவல் பதிவு. இந்த தகவல் பதிவுல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா டெய்லி நடக்கக்கூடிய டிரான்சாக்ஷனை நாம என்ட்ரி பண்றதுக்கு உண்டான டீட்டெயில் இருக்கும். டெய்லி என்ன பண்ணுவோம், கொள்முதல் பர்ச்சேஸ் பண்ணுவோமா மெம்பர்கிட்ட இருந்து, அந்த மாதிரி இருக்கக்கூடிய தகவல். யூனியனுக்கு சேல்ஸ் பண்ணுவோமா, அந்த மாதிரி யூனியனுக்கு சேல்ஸ் பண்ணக்கூடியதை ஒன்றிய பால் விற்பனை அப்படிங்கிற நேம்ல இருக்கும். லோக்கல் சேல்ஸ் பண்ணுவோமா, அது உள்ளூர் பால் விற்பனை நேம்ல இருக்கும். பணியாளருக்கு இலவச பால் டெய்லி எடுக்கிறோமா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இதுல இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா வவுச்சர் என்ட்ரி வரைக்கும் எல்லாமே இதுல இருக்கும். இதுல உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லணும்னா முதல்ல இருக்கக்கூடிய நாலு, அதாவது கொள்முதல் பதிவு, ஒன்றிய பால் விற்பனை, உள்ளூர் பால் விற்பனை, பணியாளர்கள் இலவச பால், இந்த நாலுமே ஒரு நாளைக்கு டெய்லி நடக்கக்கூடிய விஷயம். இந்த நாளையும் நீங்கள் கம்பல்சரி என்ட்ரி போடணும். அப்படி என்ட்ரி போட்டிங்கன்னா அக்கௌண்ட்ஸை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எயிட்டி பர்சன்ட் ஒர்க் இதுலேயே முடிஞ்சிடும். நீங்கள் டைப் பண்ணக்கூடிய இந்த விஷயம் ஆட்டோமேட்டிக்காக அக்கௌண்ட்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் நம்ம வச்சுருப்போம். அதனால நமக்கு என்ன ஒரு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, டெய்லி நடக்கக்கூடிய transaction, purchase, local sales, union sales, எம்ப்ளாயினுடைய free milk, இந்த நாலும் நம்ம அடிச்சிட்டாவே ஆட்டோமேட்டிக்காக டைரி ரிப்போர்ட் நமக்கு ஜென்ரேட் ஆகிடும். அந்த டைரி ரிப்போர்ட்ல வரக்கூடியது தான் எயிட்டி பர்சன்ட் அக்கௌண்ட்ஸில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். டெய்லி நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், டெய்லி லோக்கல் சேல்ஸ் பண்ணியிருக்கேன். அதில் பர்ச்சேஸ் பண்ணும்போது நான் எவ்வளோ பால் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், எவ்வளோ மெம்பருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது அக்கௌண்ட்ஸ் என்ட்ரியில் வரும். அதேமாதிரி லோக்கல் சேல்ஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து எவ்வளோ கேஷுக்கு சேல்ஸ் பண்ணியிருக்கோம், எவ்வளோ கிரெடிட்டுக்கு சேல்ஸ் பண்ணியிருக்கோம், அதனுடைய வரவு பக்கம் நமக்கு அதனுடைய டீட்டெயில் வரும். பணியாளர் இலவச பால் அப்படின்னு சொல்லக்கூடியது நாம லோக்கல் சேல்ஸில் தான் ஆட் பண்ணியிருப்போம். அப்படி லோக்கல் சேல்ஸில் ஆட் பண்ணும்போது இதுக்குண்டான தொகையை ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவோம்னா, சொசைட்டினுடைய சாதலார் செலவுகளில் சொசைட்டி தன்னுடைய பங்கா மெம்பருக்கு அந்த அரை லிட்டர் பால், அதாவது ஒரு உறுப்பினர், அதாவது ஒரு எம்ப்ளாயிக்கு அரை லிட்டர் பால் அப்படிங்கிற கணக்குக்கு அது ஆட்டோமேட்டிக்காக சாதல்வார் செலவுல செலவுகள் கணக்கு எழுதிக்கிற மாதிரி கொடுத்துருப்போம். இந்த நாலும் மெயின், இந்த நாலும் தான் ஒரு சொசைட்டினுடைய டெய்லி நடக்கக்கூடிய ஒரு டிரான்சாக்ஷன். இந்த நாலும் நீங்கள் என்ட்ரி போட்டிருந்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு eighty percent of accounting work அதுவே எடுத்துக்கிட்ட மாதிரி. மீதி இருக்கிறத பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒரு ப இது உறுப்பினர் பா இது தீவன கொள்முதல் பண்ணுறது, உறுப்பினருக்கு தீவனம் விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம சேலரி எடுக்கிறது, பயணப்படி எடுக்கிறது, அந்த செலவுகள் கணக்கெல்லாம் என்ட்ரி போடுறது, என்னன்னைக்கெல்லாம் செலவாச்சோ அந்த தேதியில் நம்ம செலவுகள் கணக்கு என்ட்ரி போடுறது. இதுதான் ஆல்மோஸ்ட் நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. காமனாக ஒரு சொசைட்டின்னு எடுத்துட்டா இதெல்லாம் தான் வரவுகள் செலவுகளாக இருக்கக்கூடிய விஷயங்கள். இதுக்கு உண்டான டாக்குமெண்ட் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கக்கூடியது. கொள்முதல் பதிவு, ஒன்றிய பால் விற்பனை பதிவு, அதே மாதிரி உள்ளூர் பால் விற்பனை, பணியாளர் இலவச பால் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இதனை பற்றின டீட்டெயிலாம் பின்னாடி வரக்கூடிய செஷன்ல பார்ப்போம். அடுத்தது மூணாவது அறிக்கைகள். முதல்ல நாம பார்த்தது முதன்மை தகவல், மாஸ்டர் என்ட்ரிஸ். லைஃப்ல ஒரே ஒரு தடவை மட்டும் என்ட்ரி பண்ணக்கூடிய விஷயங்கள் பூராமே எங்க இருக்கும்? முதன்மை தகவல் இருக்கும். புதுசா ஒரு மெம்பர் சேரணும் அப்படின்னு சொல்லி சொன்னா முதன்மை தகவலை போய் அடிப்போம். அவர் டெய்லி பால் ஊத்துறாரு அப்படின்னு சொல்லி சொன்னா அவர்கிட்ட நம்ம பால் வாங்கக்கூடிய விஷயங்கள் கொள்முதல் பதிவுல அடிப்போம். ஒரு மெம்பருக்கு அல்லது ஒரு கஸ்டமருக்கு நம்ம பால் கொடுக்குறோம், அதாவது வெளி கஸ்டமர் நம்ம மட்டும் அந்த பால் வாங்கும்போது லோக்கல் சேல்ஸ் பண்றோம்னா அது லோக்கல் சேல்ஸ் பண்ணணும். இதெல்லாம் இருக்கும். இந்த ரெண்டினுடைய அப்டிராக்ட் தான் நமக்கு இங்கே என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்ஸா இருக்கு. இந்த அறிக்கைகள் அப்படின்னு சொல்லக்கூடியதுல நம்ம ஆவின்ல என்ன ரிப்போர்ட் என்ன மாடல்ல கேட்டிருக்காங்களோ சேம் அதே மாடல்ல நம்ம இங்க உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு தேதி வரைக்கும் ஆவின்ல கேட்டிருக்கக்கூடிய அத்தனை ரிப்போர்ட்ஸும் இதுல இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது நீங்க ஆப் அப்டேட் பண்ணீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இன்னைக்கு நம்ம என்ன புதுசா ஆட் பண்ணிருக்கோமோ அந்த ரிப்போர்ட்ஸ் பூராமே இதுல வந்திருக்கும்.
இதுல இப்போ கமிஷனரால கேட்கப்பட்டிருக்கக்கூடிய பதினேழு ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது இதுல அடக்கம். இதுல உண்மையா சொல்ல போனோம்னா நீங்க ஒவ்வொன்றும் தேடி போய் தேடி போய் எடுக்கிற மாதிரி இருக்கும். அவங்க கேட்டிருக்கிற அதே ஆர்டர் உங்களுக்கு ப்ரெசன்டேஷன் வேணும்னா மேலே பார்த்தீங்கன்னா காமன் ரிப்போர்ட்ஸ்ன்னு சொல்லி வச்சிருக்கோம். இந்த காமன் ரிப்போர்ட்ஸ் கிளிக் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க கேட்டிருக்கக்கூடிய பதினேழு ரிப்போர்ட் உங்களுக்கு லிஸ்ட் ஆகும். இதுல எந்த ரிப்போர்ட் கேட்குறாங்களோ அந்த ரிப்போர்ட்டை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ரிப்போர்ட் உங்களுக்கு இங்கே ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி தான் நம்ம இதில் டியூன் பண்ணி வச்சிருக்கோம். அப்போ அந்த பதினேழு ரிப்போர்ட்டை நீங்க தேடி போய் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இங்கேயே உங்களுக்கு அந்த பதினேழு ரிப்போர்ட்டை ஆர்டர் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்க அதிலிருந்து எடுத்துக்கலாம். இதுல எந்த ரிப்போர்ட் ஓப்பன் பண்ணீங்கனாலும் அந்த ரிப்போர்ட் ஓப்பன் ஆகும். இதை பத்தின டீட்டெயிலை இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி வீடியோவை அப்லோட் பண்றேன், அதில் பார்த்துக்கலாம். ஒரு சிலருக்கு மறுபடியும் இந்த காமன் ரிப்போர்ட்ஸ் கிளிக் பண்ணீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடியது காணாம போயிடும். ஓகே, இதுல மவுஸ் ஒர்க் பண்ண தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றவங்களுக்கு நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா அந்த இடத்துல குயிக் மெனு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே இன்னொன்று வச்சிருக்கோம். இந்த குயிக் மெனு கிளிக் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா லைவ்ல இருக்கக்கூடிய டெய்லி பண்ணக்கூடிய வேலைகளை நம்ம இதுல கொடுத்துருக்கோம். பர்ச்சேஸ் அப்படின்னு சொல்லி சொன்னா ஆட்டோமேட்டிக்கா பர்ச்சேஸ் ஸ்கிரீன் ஓப்பன் ஆகும். ஆன்லைன் பர்ச்சேஸ் அப்படின்னு சொல்லி சொன்னா அனலைசரும் ஸ்கேலும் கனெக்ட் பண்ணி ஆட்டோமேட்டிக்கா பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஸ்கிரீன் ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி அந்த டாஸ்கை நம்ம இங்கேயே முன்னாடியே லிஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதை நம்ம கிளிக் பண்ணாவே போதுமானது, ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துடும். இதுவும் அதே மாதிரி அப்படிதான் குயிக் மெனு கிளிக் பண்ணீங்கன்னா ஏற்கனவே இருக்கு ஓப்பன் ஆகிருக்கக்கூடிய குயிக் மெனு க்ளோஸ் ஆகிடும். அதே மாதிரி தேவைன்னா மறுபடியும் கிளிக் பண்ணீங்கன்னா ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இதுல இருக்கக்கூடிய டிரான்சாக்ஷன் தான். உதவி பெட்டின்னு ஒன்று இருக்கு. இந்த உதவி பெட்டியில பார்த்தீங்கன்னா நம்ம டைப் பண்ணிருக்கக்கூடிய மேட்டர்ஸ், நம்ம சப்போஸ் டே புக் கையில் எழுதணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்குண்டான டாக்குமெண்ட்ஸ் எனக்கு என்னென்னலாம் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்டிராக்ட், அது மாதிரி போனஸ் ரிப்போர்ட்டு, ரேட் சார்ட் ஏதாவது இருக்குது, நானே ரேட் சார்ட் ஆட் பண்ணிக்கணும், நான் வந்து ரேட் சார்ட் இன்னைக்கு எங்களுக்கு இங்கே வந்திருக்கு, நானே அந்த ரேட் சார்ட் ஆட் பண்ணிக்கணும்னா நீங்களே எங்கள் ரேட் சார்ட் ஆட் பண்ணிக்கிறதுக்கும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி லிஸ்ட் ரிப்போர்ட்ஸுக்கு தேவையானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேக்கப் எடுக்கிறதுக்கு, நான் மெம்பர்லேருந்து மெம்பருக்கு கன்வர்ஷன் பண்ணுறதுக்கு, பர்ச்சேஸ் டேட் மாற்றி அடிச்சிட்டேன்னா அந்த மாற்றி அடிச்சிருக்கக்கூடிய லிஸ்ட்டை திரும்ப வேற ஒரு நம்பருக்கு மாற்றுறதுக்கு, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இதில் இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபார்ம்ஸ் அண்ட் ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. இதில் போனீங்கன்னா பேரறிஞர் அண்ணா நலநிதியினுடைய ஃபார்ம் ஆறுல இருந்து பத்து வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காக நம்மகிட்ட இருக்கும். இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாசமும் ஒரு உறுப்பினர்கிட்ட, அதாவது நான் மெம்பர்ல மெம்பர் கிட்ட நம்ம என்ன பண்ணணும், ஒரு ரூபா நம்ம வசூல் பண்ணணும். அப்படி வசூல் பண்ணக்கூடிய அந்த ஒரு ரூபாயை பேஸ் பண்ணி தான் நமக்கு இந்த அஞ்சு ரிப்போர்ட்டும் நமக்கு ஓப்பன் ஆகும். இதுல நமக்கு குறிப்பா சொல்லிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒன்னாம் தேதியில இருந்து முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும், அதாவது அந்த மாசத்தினுடைய கடைசி தேதி முப்பத்தி ஒன்னாக இருந்தால் அந்த முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள நாம செஞ்சிருக்கக்கூடிய பட்டுவாடாவில ஏதாவது ஒரு பட்டுவாடாவில நாம என்ன பண்ணியிருந்திருக்கணும்னா அந்த உறுப்பினருக்கு ஒரு ரூபா பிடிச்சிருக்கணும். அப்படி பிடிக்கலைன்னா அந்த மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதியை கிராஸ் பண்ணக்கூடிய பட்டுவாடா அல்லது முப்பத்தி ஒன்னாம் தேதி ரீச் பண்ணக்கூடிய பட்டுவாடாவில அதுவே ஆட்டோமேட்டிக்கா ஒரு ரூபா பிடிச்சிக்கணும்.
இதனால நமக்கு இந்த அஞ்சு ரிப்போர்ட்டும் ஈஸியாக நமக்கு கிடைக்கும். ஏதாவது அச அசந்தர்ப்பமான சூழ்நிலையில ஏதாவது ஒரு மெம்பருக்கு நம்ம ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த ஃபார்ம் அப்படிங்கிறத நம்ம கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அப்படி சப்மிட் பண்ணும்போது அவங்க பணம் கட்டியிருக்காங்களா இல்லையா, அவங்களுக்கு நம்ம தேவையான இன்சூரன்ஸ் வாங்கி கொடுக்குறோமா இல்லையா, பேருங்க அண்ணா நலநிதியினால கிடைக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்ம இதுல எக்ஸ்க்ளூட் பண்ணியிருக்கோம். இதுல வந்து என்ன ஒரு பெரிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ரூபாய் அப்படிங்கிறத நம்ம ஒரு ரூபாய் தானே அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா விடாம ஆட்டோமேட்டிக்கா அந்த மெம்பர்கிட்ட பிடிக்கிறதுனால இதுக்குண்டான ரிப்போர்ட்ஸ் பூராமே இங்க உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஜென்ரேட் ஆகிற மாதிரி வசதிகள் கொடுத்துருக்கோம். இதுவும் நம்ம சாஃப்ட்வேர்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் அட்வான்டேஜ். மற்ற சாஃப்ட்வேர்ல இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா இங்க நாம என்ன பண்றோம்னா அந்த ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள நாம பிடிக்கக்கூடிய அந்த ஒரு ரூபாய் ஆட்டோமேட்டிக்கா ஏதாவது ஒரு பட்டுவாடால பிடிச்சிருக்கணும். அப்படி பிடிக்கலைன்னா முப்பத்தி ஒன்னாம் தேதி கிராஸ் ஆகக்கூடிய பட்டுவாடால அதுவே ஒரு ரூபா பிடிச்சிக்கும் அப்படிங்கிறதான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு தகவல். இதுல அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆடிட் ரிப்போர்ட்ஸ்னு ஒன்று கொடுத்துருக்கோம். இது ஆடிட்டுக்கு தேவையான ட்ரையல் பேலன்ஸ் மற்ற எல்லாமே இதுல நம்ம டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். இது அதுக்கு உண்டானதை அப்டேட் பண்ண பண்ண உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். லாக் அவுட் அப்படிங்கிறது ஸ்க்ரீன் விட்டு வெளியில போறதுக்கு உண்டான விஷயம். வெளியேற அப்படிங்கிறதும் ஸ்க்ரீன் விட்டு வெளியில போறதுக்கான விஷயம். லாக் அவுட் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணா மறுபடியும் யூசர் நேம் பாஸ்வேர்ட் கேட்கிற இடம்
Welcome.
இந்த மாதிரி யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுக்குற இடத்துக்கு வந்துடும். திருப்பி நம்ம யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு வேற சொசைட்டிக்குள்ள போறதுக்கு உண்டான விஷயங்களை நம்ம இதில் பார்க்கலாம். இதுல வெளியேற அப்படிங்கிறது டோட்டலா சாஃப்ட்வேர் விட்டு வெளியிலே. இதுதான் வந்து இந்த ஸ்கிரீனுடைய டோட்டல் அப்ஸ்ட்ராக்ட் நம்ம இதில் கொடுத்துருக்கோம். திரும்ப நமக்கு அந்த சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணிட்டு நம்ம அதில் உறுப்பினர் சேர்க்கை மட்டும் இந்த
Welcome.
இந்த போர்ஷன்ல நாம உறுப்பினர் சேர்க்கையில எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் ஃபுல்லா பார்த்துருவோம். ஒரு நிமிஷம். இதுல முதன்மை தகவல்ல உறுப்பினர் தகவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. இதை கிளிக் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உறுப்பினருக்கு உண்டான தகவல் ஓப்பன் ஆகும். இதுல வியூ அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா ஏற்கனவே மெம்பரா இருக்கக்கூடியவங்க லிஸ்ட் நமக்கு இதுல ஓப்பன் ஆகும். இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் அவங்க நாலாயிரம் மெம்பர்ஸ் இருக்காங்க. அந்த நாலாயிரம் மெம்பர்ல நமக்கு முதல்ல லோட் ஆகக்கூடியது ஒரு ஃபர்ஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் மட்டும் லோட் ஆகுற மாதிரி வச்சிருக்கோம். இது ஏன் இந்த இடத்துல நமக்கு இந்த மாதிரி வச்சிருக்கோம்னா நம்ம சாஃப்ட்வேர்லயே நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த மெம்பர் நேம் எல்லாம் இதுலயே டைப் பண்ற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். முதல்ல மெம்பர் ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன நம்பர் ஆட் பண்ணணுமோ அந்த நம்பருக்கு உண்டான டீட்டெயில் பூராமே ஆட்டோமேட்டிக்காக நம்ம லோட் பண்ற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நேம் மற்றதெல்லாம் பின்னாடி என்ட்ரி போட்டுக்கலாம். பர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு மெம்பர் நம்பர் அப்படிங்கிறது கம்பல்சரி, நேம் அப்படிங்கிறது பின்னாடி கூட ஆட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதனால புதுசாக சாஃப்ட்வேர் போடுறவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்ன பண்ணியிருப்போம்னா ஆட்டோமேட்டிக்காக மெம்பர் நம்பரை நம்ம ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் வேணும்னா நான் ஆட் பண்ணி கொடுத்துருந்துருப்பேன். அப்படி ஆட் பண்ணி கொடுத்துருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு நான் இங்கே கொடுத்துருக்கேன். இது மெம்பர்ஸ் ஜாஸ்தி இருக்கிறதுனால இதில் நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு நிமிஷம் நான் புதுசாக ஒன்று ஒரு சொசைட்டி ஆட் பண்ணி நான் உங்களுக்கு அதில் என்ன பண்ணணுங்கிறத காமிக்கிறேன்.
Welcome.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மெம்பர் கூட இல்லை. நாம் அதில் வந்து ஆட் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம்னா மெம்பர் நம்பர் இங்கே வந்துடும். இதில் சப்போஸ் ஒரு அறுபது மெம்பர் இருக்கிறாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணால் என்ட்ரிக்கு மட்டும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா அந்த அறுபது பேர்த்துக்கு நீங்கள் இங்கே வெறும் மெம்பர் நம்பர் மட்டும் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? நான் சொன்ன மாதிரி இங்கே அறுபது பேர் ஆட் பண்ணியாச்சு. மெசேஜ் ஒன்று காமிக்கும். இந்த மெசேஜுக்கு என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதில் இருக்கக்கூடியதை வியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய ஃபுல் ஸ்ட்ரக்சர் கண்ணில் காமிக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் வியூ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம இப்போ கிரியேட் பண்ணியிருக்கக்கூடிய அறுபது பேர் இங்கே வந்துடும். சப்போஸ் இந்த அறுபது பேருனுடைய நேம் டைப் பண்ணணும்னா நீங்கள் இங்கேயே டைப் பண்ணிக்கலாம். ஏற்கனவே பாம்னி ஃபாண்ட்டில் டைப் பண்ணதுனால நான் இந்த இடத்துல நேம் டைப் பண்ணணும்னா இந்த இடத்துல டைப் பண்ணிக்கலாம். இந்த நேமுக்கு உண்டான இங்கிலீஷ் நேம் வேணும்னா இங்கிலீஷ்லேயே டைப் பண்ணிக்கலாம். இங்கிலீஷில் டைப் பண்ணும்போது இது பேங்க் நேமுக்கு எடுத்துக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயம். இதில் வந்து மேக்ஸிமம் நேம் கூட புள்ளி வச்சு எழுத்து, அதாவது இனிஷியலோ எதுவும் டைப் பண்ண வேண்டாம். ஃபுல் நேம் ரமேஷ் அப்படின்னு மட்டும் கொடுங்க. அதாவது இதுக்கு என்ன இதுன்னா நீங்கள் ரமேஷ் ஜி ஜிஆர் ஜிஎஸ் அந்த மாதிரி ஏதாவது நேம் போட்டு இனிஷியலில் வாங்கி இருந்திருக்கலாம். ஆனால் பேங்க்ல கொடுக்கும்போது ரமேஷ்னு மட்டும் கொடுங்க. எப்போ ரமேஷ் ஜிஎஸ்ன்னு கொடுக்குறீங்களோ அதுக்கு உண்டான ப்ரூஃப் கொடுக்கும்போது ரமேஷ் ஜிஎஸ்ன்னு இருந்தால் மட்டும்தான் அங்கே பேங்க்ல அக்செப்ட் பண்ணுவாங்க. ரமேஷ்னு காமனாக கொடுத்துட்டீங்கன்னா அது ஜிஎஸ்ஆ இருந்தாலும் சரி இல்லை வேற எந்த இனிஷியலாக இருந்தாலும் சரி அவங்க ஆட்டோமேட்டிக்காக அதை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக நீங்கள் இதெல்லாம் டைப் பண்ணிக்கலாம். இதில் டைப் பண்ணுறது ரொம்ப ஈஸி, சரிங்களா? இதில் உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் டைப் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில் அப்டேட் ஆல் மெம்பர் நேம்ஸ்னு கொடுத்தீங்கன்னா அதுவே அந்த அறுபது பேர்த்துக்கு நீங்கள் டைப் பண்ணியிருக்கக்கூடிய விஷயத்தை சேவ் பண்ணிக்கும். இது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். இதை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டு இருக்கு இல்லையா, இது வந்து உள்ள ஒவ்வொரு லைனாக அதை எடுத்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக சேவ் பண்ணிக்கிற மாதிரி எழுதியிருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு இன்டூ மார்க் ஒன்று, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பென்சில் மார்க் மாதிரி ஒன்று கொடுத்துருப்போம். இந்த பென்சில் மார்க் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம்.
இன்டு மார்க் இருக்கக்கூடியது வந்து வேண்டான்னா டெலீட் பண்றதுக்கான ஒரு விஷயம். இந்த நேமை பொறுத்தளவுக்கு நமக்கு ஒரு ஒரு தடவை அந்த ஒன்னா நம்பர் அப்படிங்கிறவர் பால் ஊத்திட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த இடத்துல வந்து மெம்பர் நம்பரை நம்ம டெலீட் பண்றதுக்கு பர்மிஷன் கொடுக்கறது இல்லை. காரணம் ஏன்னு கேட்டா ஏற்கனவே அவர் பேர்ல நம்ம ஒரு தடவை பால் வாங்கியிருக்கோம். அதனால அந்த டிரான்சாக்ஷன்ல இவர் நேம் இல்லாம போயிடுங்க. டெலீட் பண்ணிட்டீங்கன்னா அங்க இவர் மெம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய காரணம் இல்லாமல் போயிடும். அதனால நாம என்ன பண்றோம்னா அங்க டெலீட் பண்றதுக்கு பர்மிஷன் கொடுக்கறது இல்லை. இப்போ நமக்கு இங்க வேண்டாம்னா டெலீட் பண்ணிக்கலாம். சப்போஸ் நேம் சேஞ்ச் பண்றதா இருந்தா நீங்க திரும்ப எடிட் பண்ணி சேவ் பண்ணிட்டு அதே மாதிரி அப்டேட் ஆல் நம்பர் நேம்ஸ் கொடுத்துக்கலாம். இதுல முன்னாடி பென்சில் மார்க் மாதிரி இருக்கு இல்லையா, இதை கொடுத்தீங்கன்னா எடிட் ஆகும். ஏற்கனவே நான் டைப் பண்ண நேம்லாம் இருக்கு. மற்றபடி முகவரி, அவங்களுக்கு உண்டான ration card, PAN card, voter I D, Aadhaar number, அவங்களுக்கு என்ன வாரிசு இருக்கு, இந்த மாதிரி டீட்டெயில் எல்லாம் நீங்க இதுல டைப் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். இதுல ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு போட்டோவும் சேவ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இது எல்லாத்தையும் டைப் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையானதை டைப் பண்ணிட்டு சேவ்னு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா சேவ் ஆல்டர் பண்ணிக்கலாம். சரியா? இதுதான் இதுல இருக்கக்கூடிய மெயின். இதுல இருக்கக்கூடிய எக்ஸ் மார்க். இப்போ நான் அறுபதாவது நம்பரை டெலீட் பண்றேன் அப்படின்னா இந்த அறுபதாவது நம்பர் பேஸ் பண்ணி நான் எந்த ஒர்க்கும் பண்ணாம இருந்தேன்னா ஆட்டோமேட்டிக்கா இங்க டெலீட் பண்றதுக்கு பர்மிஷன் இருக்கும். இவர் பேர்ல நான் இங்க ஏதாவது ஒரு என்ட்ரி பண்ணியிருந்தால் கூட எனக்கு இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா அந்த நம்பரை டெலீட் பண்றதுக்கு பர்மிஷன் கொடுக்காது. சரிங்களா? இது மெயின். இது பார்த்துங்க. இதை பொறுத்தளவுக்கு இதுதான் மெயின். இந்த ஸ்க்ரீனை க்ளோஸ் பண்றதுக்கு உண்டான ஸ்க்ரீன் இந்த இடத்துல இருக்கு. இந்த ஆடுக்கு பக்கத்துல க்ளோஸ் இருக்கு. இதை கிளிக் பண்ணீங்கன்னா இது க்ளோஸ் ஆயிடும். இந்த பார்ட் இதோட நான் முடிச்சுக்கிறேன். இதுக்கு அடுத்த பார்ட்ல உங்களுக்கு அடுத்ததை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். Thank you.